4 வயது மகனை கொன்று Suitcase இல் அடைத்து காரில் கொண்டு சென்ற பெண் CEO நேற்று கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடைபெற்ற விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. என்ன நடந்தது? கொலைக்கான காரணம் என்ன? திக் திக் பின்னணி. bengaluru வில் உள்ள ரெசிடென்சி சாலையில் வசித்து வருபவர்தான் suchana சேத். இவர் கடந்த 2010ஆம் ஆண்டு தமிழகத்தைச் சேர்ந்த வெங்கடரமணா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 2019ஆம் ஆண்டு ஒரு மகன் பிறந்துள்ளார். மகன் சின்மைக்கு தற்போது 4 வயது. suchana சேத், வெங்கடரமணா இருவரும் சட்டப்படி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்துவிட்டனர். suchana சேத் மைண்ட்ஃபுல் கம்பெனி என்ற நிறுவனத்தை தொடங்கி அதன் CEOவாக செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் தனது மகனுடன் suchana சேத் goa வுக்கு சென்றுள்ளார். அங்குள்ள நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளார். வரும்போது மகனுடன் வந்தவர் போகும்போது வெறும் Suitcase உடன் சென்றுள்ளார். அவர் தங்கியிருந்த ஹோட்டல் அறையை ஊழியர் ஒருவர் சுத்தம் செய்தபோது அங்கு சில இடங்களில் இரத்தக் கறைகள் படிந்திருந்துள்ளன. அதனை கண்டு அதிர்ந்த அந்த ஹோட்டல் ஊழியர் நிர்வாகத்துக்கு தகவல் அளித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த நிர்வாகம் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். suchana சேத் வரும்போது மகனுடன் வந்துள்ளார். ஆனால் அறையை காலி செய்துவிட்டு செல்லும் போது மகனை காணவில்லை என்பதை ஹோட்டல் நிர்வாகம் போலீசிடம் கூறியுள்ளது. உடனடியாக போலீசார் அங்கு விரைந்து சென்று ஹோட்டலில் பதிவாகியிருந்த CCTV காட்சிகளை சேகரித்து விசாரணை நடத்தினர். அப்போது suchana சேத் தனது மகனுடன் ஹோட்டலுக்கு வந்த நிலையில் திரும்பிச் செல்லும் போது மகனை அழைத்துச் செல்லவில்லை என்பது உறுதியானது. ஹோட்டலில் இருந்து bengaluru வுக்கு டாக்ஸியில்தான் suchana சேத் பயணம் செய்துள்ளார். அப்போது அவர் ஒரு Suitcase ஐ தூக்க முடியாமல் தூக்கிச் செல்லும் வீடியோ CCTVயில் பதிவாகியிருந்தது. ஒரு நிறுவனத்தின் CEO யாரையும் உதவிக்கு அழைக்காமல் Suitcase ஐ ஏன் தனி ஆளாக தூக்கிச் செல்ல வேண்டும் என்ற சந்தேகம் வலுத்தது. அதேபோல அவருடைய மகன் எங்கே என்ற கேள்வியும் போலீசாருக்கு எழுந்தது. உடனே போலீசார் suchana சேத்துக்கு போன் செய்து அவரது மகன் குறித்து கேட்டுள்ளனர். அதற்கு அவர் தனது மகன் உறவினர் வீட்டில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். உறவினர் வீட்டு முகவரியை கேட்டு வாங்கிய போலீசார் அந்த முகவரிக்கு சென்று விசாரிக்க முயன்ற போது அது போலியான முகவரி என்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து போலீசார் suchana சேத் பயணித்த டாக்ஸி டிரைவரை தொடர்பு கொண்டு பேசிய போது கார் கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் சென்று கொண்டிருப்பது உறுதியானது. இதைத் தொடர்ந்து கார் டிரைவரை அருகே உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு செல்லுமாறு goa போலீசார் கூறியுள்ளனர். அதன்படி கார் டிரைவர் ஜமங்கலா போலீஸ் நிலையத்திற்கு காரை ஓட்டிச் சென்றுள்ளார். அங்கு goa போலீசார் கூறியதன் அடிப்படையில் அங்கிருந்த போலீசார் காரை சோதனை செய்துள்ளனர். அப்போது suchana சேத் தூக்க முடியாமல் தூக்கி வந்த Suitcase இல் அவரது மகன் இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ந்து போயினர்.
இதைத் தொடர்ந்து suchana சேத்தை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். அப்போது அவர் கூறிய வாக்குமூலம் போலீசாரை அதிர வைத்துள்ளது. தனது கணவர் வெங்கடரமணாவுடன் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு மகன் சின்மயி வீடியோ காலில் பேசியுள்ளார். இதனை கண்ட suchana சேத் கடும் கோபமடைந்துள்ளார். ஏற்கனவே முன்னாள் கணவர் மீது தீரா பகையுடன் சுற்றி வந்த suchana சேத் மகன் வீடியோ காலில் பேசியதை கண்டதும் அவரை கழுத்தை நெரித்து ரத்தம் தெறிக்க தெறிக்க அடித்துக் கொன்றுள்ளார். விவாகரத்து பெறும்போது மகனுடன் தந்தை ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் வீடியோ காலில் பேச நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அப்படித்தான் அன்றும் அந்த சிறுவன் தனது தந்தையுடன் பேசியுள்ளான். ஆனால் இதனை பொறுத்து கொள்ள முடியாத suchana சேத் இப்படி ஒரு கொடூரத்தை தனது மகனுக்கு செய்துள்ளார். இந்திய அளவில் 2021ஆம் ஆண்டு சிறந்து விளங்கிய 100 பெண் தொழிலதிபர்களில் ஒருவராக இடம் பிடித்திருந்த suchana சேத் தற்போது மகனை கொலை செய்த வழக்கில் கைதாகியுள்ளார். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது.